டாடா நகர், பெங்களூர். இரவு 10 மணி. குளிருடன் மழை தூறிக்கொண்டு இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அரைகுறை இருட்டில் வாசலில் வந்து யாரோ சார் என்று அழைப்பது போன்று இருந்தது. இந்த நேரத்தில் யாராக இருக்கும் என்று அவன் திகைத்தான். வாசற் கதவை திறந்து எட்டி பார்த்து சற்று அதட்டலாக யாரது என்றான். அங்கு ஒரு வயதானவர் நின்று கொண்டு இருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். மெயின் கேட்டை அடைந்து அவர் அருகில் போய் பார்த்தான். கசங்கிய சாதாரண வேட்டி சட்டை, முகத்தில் 4 நாட்கள் வெள்ளை தாடி, கையில் போர்த்தீஸ் விளம்பர ரெக்ஸின் பையுடன் பரிதாபமாக அவர் நின்றிருந்தார். நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள், என்ன வேண்டும் உங்களுக்கு என்று கேட்டான். நம்பர் 20 டாடா நகர் இதுதானே என்று கேட்டார். ஆமாம், உள்ளே வாருங்கள். கேட்டை திறந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த பெரியவரை மரியாதையுடன் வீட்டினுள் அழைத்து சென்று அமர வைத்தான். ஈரத்தலையை துவட்டி கொள்ள துண்டு எடுத்து கொடுத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். சேலத்திலிருந்து வருகிறேன். நான் உங்களின் அப்பாவின் நண்பர். முந்தா நாள்தான் உங்களிடம் மொபைலில் பேசி விவரங்களை சொன்னதாக சொன்னார். அப்பா தான் என்னை இன்று காலை சேலத்தில் பஸ் ஏற்றிவிட்டார். 3 மணிக்கே வந்திருக்க வேண்டிய பஸ் வழியில் பழுதானதால் வந்து சேர இரவாகிவிட்டது என்று அவர் சொல்லி முடித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா உங்களுக்கு கடிதம் கொடுத்திருக்கிறார். ரெக்ஸின் பையிலிருந்து 4ஆக மடிக்கப்பட்ட ஒரு வெள்ளைத்தாளை எடுத்து அவனிடம் நீட்டினார். பிரித்து படித்தான். அன்பு உள்ள ஜெயராமனுக்கு, நான் மொபைலில் சொன்ன கோதண்டராமன் இவர்தான் என் நண்பர். இவரது ஒரே மகன் பெங்களூருவில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தான். சமீபத்தில் ஒரு கோரமான சாலை விபத்தில் இறந்துவிட்டான். விபத்துக்கான இழப்பீடு கிடைத்தால் என் நண்பரும் அவர் மனைவியும் எஞ்சிய நாட்களை கடந்து செல்ல உதவியாக இருக்கும். தற்போது கோர்ட் விசாரணைகள் முடிந்துவிட்டன. விபத்து சம்பந்தமான சகல விவரங்களையும் சேகரித்து ஒரு ஃபைலில் போட்டு அவரிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். விபத்து ஏற்படுத்திய டிராவல்ஸ் வேன் உரிமையாளர் கோர்ட் முடிவு செய்த இழப்பீட்டை உடனே தர தயாராக இருக்கிறார். பெங்களூரு தலைமை இன்சூரன்ஸ் அலுவலகத்தில் இழப்பீட்டுக்கான காசோலை சீக்கிரம் தயாராகி விடுமாம். பெங்களூர் என் நண்பருக்கு முற்றிலும் புதிது, தவிர கன்னடம் வேறு தெரியாது. நீ அவருடன் இன்சூரன்ஸ் அலுவலகம் சென்று அவருடைய பணம் கிடைத்திட உதவி செய்தால் நல்லது. செய்வாய் என்று நம்புகிறேன். மற்றபடி உடம்பை பார்த்துக்கொள். அன்புள்ள அப்பா என்று எழுதியிருந்தது. கடிதத்தை மடித்து சட்டைப்பையில் வைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். சாப்பிட்டீங்களா என்று கேட்டான். இல்லை, வழியில் 2 வாழைப்பழங்கள் சாப்பிட்டேன். உங்களை இந்த நேரத்தில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் என்று அவர் சொன்னார். அதனால் என்ன, பரவாயில்லை என்று அவனும் சொன்னான். ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தான்.
தோசை மாவு இருந்தது. உடனே 4 தோசைகள் வார்த்து மிளகாய் பொடி எண்ணெய் கொடுத்து அவரை சாப்பிட செய்தான். குடிக்க தண்ணீர் கொண்டு வந்து வைத்துவிட்டு, நீங்க சாப்பிடுங்க, இதோ வர்றேன் என்றவன் வாசல் பக்கம் மொபைலுடன் சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். திரும்பி வந்தபோது அவர் சாப்பிட்டு முடித்துவிட்டு அந்த ஃபைலை தன் கையில் வைத்து கொண்டு காத்திருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் நிதானமாக கோதண்டராமன் எதிரில் அமர்ந்து ஃபைலை வாங்கி பார்த்தான். விபத்தில் இறந்த அவருடைய பையன் போட்டோ, ஆக்சிடென்ட் நடந்த இடத்தில் பையன் இறந்து கிடந்த 3 விதமான புகைப்படங்கள், இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட்ஸ், கோர்ட் ஆர்டர்கள் இருந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் கண்கள் கலங்கின என்றுதான் சொல்ல வேண்டும். ரொம்பவும் சோகமான விஷயம். என்னோட ஒரே பையன், கஷ்டப்பட்டு பிஇ படிக்க வச்சேன். பொறுப்பான பிள்ளை, ஸ்காலர்ஷிப்லேயே பிஇ படித்து முடித்தான். எனக்கு வேலை கிடைச்சிட்டா நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துடுன்னு வாய்க்கு வாய் சொல்லுவான். ஒரு நல்ல வேலையும் கிடைச்சி சந்தோஷப்பட்டான். ஆனால் அந்த சந்தோஷம் நீடிக்கவில்லை. முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு குலுங்கி அழுதார் என்றுதான் சொல்ல வேண்டும். சோகமாக அவரையே பார்த்தபடி அவன் அமர்ந்திருந்தான். அவரே தொடர்ந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வேன் சொந்தக்காரர் உடனே நஷ்ட ஈடு தர ஒத்துக்கிட்டார். ஒரே பிள்ளைய பறி கொடுத்துட்டு அந்த நஷ்ட ஈட்டை வாங்கி நாங்கள் சாப்பிட்றதான்னு ஒரே வெறுப்பாக இருந்தது. உங்க அப்பா தான் எனக்கு ஆறுதல் சொல்லி இதை வாங்கிக்க சொல்லி வற்புறுத்தினார். எனக்கு நிரந்தரமா ஒரு வேலையும் கிடையாது. அவளும் பிள்ளையை இழந்த சோகத்துல படுத்த படுக்கையாயிட்டா. எங்களை பகவான் அழைச்சிக்கிற வர வீட்டு வாடகை கொடுத்து சாப்பிட்டு தொலைக்கணுமே, அதனால கடைசியா நஷ்ட ஈடு வாங்கிக்க சம்மதிச்சேன். அப்பா தான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து இந்த கடிதத்தை கொடுத்து என்னை உங்களிடம் அனுப்பி வச்சார் என்று தான் சொல்ல வேண்டும். செய்யறேன், கண்டிப்பா உதவி செய்யறேன், நீங்கள் இப்போது தூங்குங்கள் என்று அவன் சொன்னான். எழுந்து சென்று அவர் படுத்து கொள்ள பாயும் தலையணையும் போர்வையும் கொடுத்தான் என்று தான் சொல்ல வேண்டும். மறுநாள் காலையில் அவருக்கு காஃபி போட்டு கொடுத்தான். குளித்துவிட்டு இருவரும் கிளம்ப தயாரானார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பெங்களூருவில் நிருபதங்கா ரோடு இருக்காமே, அங்கதான் ஹெட் ஆபீஸா என்று சொன்னார். ஆமா, கவலைப்படாதீர்கள், நானே உங்க கூட வருகிறேன் என்று அவன் சொன்னான். போகும் வழியில் அடையாறு ஆனந்த பவனில் அவருக்கு டிஃபன் வாங்கி கொடுத்து தானும் சாப்பிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்சூரன்ஸ் ஆபீஸுக்கு அந்த டிராவல்ஸ் உரிமையாளரும் வந்திருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்து செக் கோதண்டராமன் கைக்கு வந்து சேர மதியம் 1:30 ஆகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
கோதண்டராமன் கண்கள் கலங்க அவனிடம், ரொம்ப நன்றிப்பா, எனக்காக ரொம்பவே சிரமப்பட்டுட்டேன். நான் இப்படியே சேலம் கிளம்புறேன். இப்ப பஸ் ஏறினா ராத்திரிக்குள்ள வீட்டுக்கு போயிடலாம். என் மனைவி வேற தனியா இருக்கா என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். நானே மெஜஸ்டிக்கில் பஸ் ஏற்றி விடுறேன் என்று சொன்னான். அவரை பைக்கில் அமரச் செய்து பக்கத்தில் இருந்த ஹோட்டலுக்கு அழைத்து சென்று அவர் மறுத்தும் கேளாமல் அவரை சாப்பிட வைத்து தானும் சாப்பிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். மெஜஸ்டிக் சென்று சேலம் பஸ்ஸில் அவரை ஏற்றி ஜன்னலோர இருக்கையில் அமர வைத்தான். டிக்கெட் வாங்க என்று அவர் கையில் ஒரு 200 ரூபாய் தாளை அவர் சட்டை பையில் வலுக்கட்டாயமாக திணித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நிமிஷம், இதோ வரேன் என்று எங்கோ சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். கையில் ஒரு பையுடன் வந்தான். வீடு போய் சேர எவ்வளவு நேரம் ஆகுமோ, வழியில் இதை சாப்பிடுங்க. தண்ணீர் பாட்டில் டிஃபன் பொட்டலம் அடங்கிய பையை அவரிடம் வெளியே நின்றபடியே கொடுத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். கோதண்டராமன் கண்கள் கலங்க நெகிழ்ந்து போனார். என்னால் உனக்கு ரொம்ப சிரமப்பா, லீவு வேற போட்டுட்டு எனக்காக இன்னைக்கு என்னோடவே இருந்திருக்க. ஊருக்கு போனாலும் முதல் வேலையா உங்க அப்பாவை பார்த்து நன்றி சொல்லணும் என்று சொன்னார். அவன் பஸ்ஸினுள் ஏறி அமைதியாக அவர் பக்கத்தில் வந்து அமர்ந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்க தேடி வந்த ஜெயராம நான் இல்லை, உங்க நண்பர் மகன் ஜெயராம நான் இல்லை என்று சொன்னான். கோதண்டராமன் திடுக்கிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். என்னப்பா சொல்ற என்று கேட்டார். ஆமாம், என் பெயர் குமார். நேற்று நைட்டு நீங்க அட்ரஸ் தப்பா வந்துட்டீங்க. நான் இருக்கிறது டாடா நகர். நீங்க போக வேண்டியது முகவரி டாடா நகர் எக்ஸ்டென்ஷன். அது இன்னும் தூரம் அதிகம். கோதண்டராமனுக்கு வியர்த்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அடடா, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேனே. நான் அட்ரஸ் கேட்டு வந்த உடனேயே என்னிடம் சொல்லி இருக்கலாமே குமார். அனாவசியமா எதுக்கு இவ்வளவு மெனக்கெட்டு என்று சொன்னார். குமார் அவரை அமைதிப்படுத்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்க வந்தது ராத்திரி 10 மணிக்கு. மழை வேறு தூறி கொண்டிருந்தது. பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கே அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நீங்க பெங்களூருக்கு புதுசு வேற. அதிலும் நீங்க வந்த காரியத்தை பத்தி தெரிஞ்சதுல எனக்கும் மனசு ரொம்ப சங்கடமா போயிட்டது. அதான் நேற்று ராத்திரி உங்களை தோசை சாப்பிட சொல்லிட்டு அந்த லெட்டர்ல இருந்த சேலம் நம்பருக்கு பேசினேன். நீங்க அட்ரஸ் மாறி வந்த விஷயம் தெரிஞ்சு உங்க நண்பர், அதான் அந்த ஜெயராமனோட அப்பா ரொம்பவே வருத்தப்பட்டார். அவர்கிட்ட அவர் பையன் ஜெயராம நம்பரை கேட்டு வாங்கினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்பு அவர் மேலும் பேச ஆரம்பித்தார். அந்த ஜெயராமனுடன் பேசிவிட்டு உங்களை பொழுது விடிந்ததும் ஒரு ஆட்டோவில் ஏற்றி அவரிடம் அனுப்பிவிடலாம் என்று நினைத்து போன் பண்ணினேன். ஆனால் போனில் பேசியது அவருடைய மனைவி. அன்று காலைதான் அவசர அலுவலக விஷயமாக டெல்லி போனாராம். திரும்பி வர ஒரு வாரம் ஆகுமா. அப்பதான் நான் முடிவு செய்தேன், நேரடியா நானே உங்களுக்கு உதவி செய்திடலாம்னு. ஜெயராம இல்லைன்னா என்ன சார், நஷ்டஈடு உங்களுக்கு கிடைக்க இந்த குமார் உதவ கூடாதா?
இப்ப என்னாலையும் ஒருத்தருக்கு உதவ முடியுங்கிற நிம்மதி என் மனசுல நிறைஞ்சிருக்கு. அது போதும் சார் என்று சொன்னான். கோதண்டராமன் குரல் தழுதழுக்க, நல்லா இருப்பா, நல்லா இரு. குமாரின் கைகளை பற்றி கொண்டு கண்ணில் ஒற்றி கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். 10 வருடங்களுக்கு முன்பு இறந்து போன தன் அப்பாவை நினைத்து கொண்டான் குமார். அப்பா, நீங்க உயிரோடு இருந்து இது மாதிரி லெட்டர் கொடுத்து அனுப்பி இருந்தாலும் கண்டிப்பா உதவி செஞ்சிருப்பேன். என் வளர்ச்சியை பார்க்காமலேயே போயிட்டீங்களே அப்பா. யாரோ ஒருத்தருக்கு பிள்ளையா இருந்து அவர் நண்பருக்கு உதவி செய்திருக்கேன் அப்பா. உங்களுக்கு திருப்தி தானே? டிரைவரும் கண்டக்டரும் பஸ்ஸில் ஏறினார்கள். கனத்த மனதுடன் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கினான் குமார் என்றான்.